சவுதி அரேபியா ஐக்கிய அரபு அமீரகமிடையே தினம் தினம் மோதல் முற்றி வருகிறது. சவுதி அரேபியாவினுடைய கூட்டணியில் yeman இல் இருந்த ஐக்கிய அரபு அமீரகம் கூட்டணியில் இருந்து கொண்டே சவுதி அரேபியாவிற்கு எதிரான வேலைகளில் ஈடுபட்டது. ஆம், சவுதி அரேபியாவில் அரசு படைகளுக்கும் அந்த அரசு படைகளை எதிர்க்கும் ஹவுத்தி பிரிவினருக்கும் இடையே மோதல் இருந்து வந்த நிலையில அரசு படைக்கு ஆதரவாக சவுதி அரேபியா அமைத்த இராணுவ கூட்டணியில் uaeயும் இடம்பெற்றிருந்தது. இப்படி இந்த கூட்டணியில் இருந்து கொண்டே uae சவுதிக்கு எதிராகவும் அந்த ஹவுத்தி படைப்பிரிவுகளுக்கு ஆதரவாகவும் செயல்பட்டு அவர்களுக்கு ஆயுத கப்பல்களை கொண்டு இறக்கியதை சவுதி அரேபியா கண்டுபிடித்து இந்த ஐக்கிய அரபு அமீரகத்தை தன்னுடைய கூட்டணியிலிருந்து வெளியேற்றி yeman இலிருந்தும் அப்புறப்படுத்தியது. இதற்கு பிறகு அந்த uae அமீரகத்தினுடைய பல்வேறு சதி செயல்கள் தொடர்ந்து அம்பலப்பட்டு வருகிறது. சூடானிலே முஸ்லிம்களுக்கு எதிரான படைகளுக்கு ஆதரவாக uae செயல்பட்டிருப்பது, லிபியாவிலே செயல்பட்டிருப்பது, இன்னும் பல இடங்களிலே செயல்பட்டு ஜோர்டா ஜோர்டானிலே செயல்பட்டிருப்பது, இப்படி பல விஷயங்கள், அது மாதிரி somalia விலே செயல்பட்டிருப்பது என்று இந்த uaeயுடைய அந்த கள்ளத்தனம், கள்ள தொடர்புகள் தொடர்ந்து வெளிப்பட்டு வருகிறது. இதனை தொடர்ந்து அந்த வளைகுடா பகுதிகளிலே uae மற்ற நாடுகளிடமிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. சவுதி அரேபியா இந்த ஐக்கிய அரபு அமீரகத்தை ஒதுக்கி வைத்திருப்பது போல கிட்டத்தட்ட வளைகுடாவில் உள்ள எல்லா நாடுகளும் இந்த ஐக்கிய அரபு அமீரகத்தை ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலையில வந்து தனிமைப்பட்டு நிற்கிறது வளைகுடாவில் ஐக்கிய அரபு அமீரகம். இது பல்வேறு சதி செயல்களை சவுதிக்கு எதிராகவும் அது மாதிரி பல இஸ்லாமிய நாடுகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து செய்து வந்திருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரகம் சவுதியோடு பல்வேறு விதங்களிலே கெஞ்சி கூத்தாடி கேட்டும் கூட அந்த சவுதி அரேபியா அந்த ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய அந்த வேண்டுதலை, அந்த இந்த விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிட வேண்டும் என்று கேட்டதை ஏற்க சவுதி அரேபியா மறுத்திருக்கிறது. மறுத்துவிட்ட நிலையில தற்போது குவைத்தினுடைய அமீரை அணுகி தங்களுக்கு மத்தியில சமரசம் செய்து வைக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது அவரும் இதை நிராகரித்து விட்டார். இப்படி பல்வேறு இடங்களிலே uae அம்பலப்பட்டு வருகிறது. குறிப்பாக somalia விலே போராடி வந்த ஒரு ஆயுத குழு somalia வினுடைய ஒரு பகுதியை பிடித்து வைத்துக் கொண்டு இது சோமாலிலேண்ட் என்று சொல்லி அதை தனி நாடாக அறிவித்தது. அந்த நாடை உலகத்தில் இஸ்ரேலை தவிர எந்த நாடுமே ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த சோமாலிலேண்ட் உருவாக்கத்தினுடைய பின்னணியிலேயும் uae இருப்பதாக somalia சந்தேகப்படுகிறது. அது மாதிரி uae சோமாலியாவை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்றும் சோமாலியாவினுடைய வான்வெளிகளை ஐக்கிய அரபு அமீரகம் பயன்படுத்தக்கூடாதென்றும் கடுமையான உத்தரவுகளை போட்டிருந்த நிலையிலையும் அந்த உத்தரவுகளை எல்லாம் மீறி ஐக்கிய அரபு அமீரகம் ஏமனில் இருந்த ஒரு அந்த பிரிவினைவாத குழுக்களுடைய தலைவனை சோமாலியாவுடைய வான்வெளியின் வழியாக கடத்தி சென்றிருக்கக்கூடிய விஷயம் பரபரப்பை ஏற்படுத்தி somalia ஐக்கிய அந்த அரபு அமீரகத்தை கடுமையாக எச்சரித்திருக்கிறது. எங்களுடைய வான்வெளியை எங்களிடம் எங்களிடம் அனுமதி பெறாமல் தடையை மீறி பயன்படுத்தி இருப்பது இந்த சோமாலியாவுடைய இறையாண்மையை மீறும் செயலாகும். சோமாலியாவுடைய அந்த நாட்டினுடைய மதிப்பை மீறுகின்ற செயலாக இருக்கிறது என்று சொல்லி ஐக்கிய அரபு அமீரகத்தோடு செய்திருந்த எல்லா ஒப்பந்தங்களையும் somalia தற்போது ரத்து செய்துவிட்டு கிட்டத்தட்ட ஐக்கிய அரபு அமீரகத்தோடு ஒரு பகை நாடு போன்று ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்ற விதத்துல சோமாலியாவும் அறிவித்திருக்கிறது. அது மாதிரி சூடானில் இருக்கக்கூடிய அந்த தங்கங்களை கொள்ளையடிப்பதற்காக வேண்டி அங்க மோதல்களை உருவாக்கி அந்த அரசு படைக்கு எதிரான படைகளுக்கு யாரு இந்த ஐக்கிய அரபு அமீரகம் உதவி செய்து வருகிறது. அதை கட்டுப்படுத்துவதற்காக சவுதி அரசு தனது செலவிலேயே சூடானிய படைகளை பலப்படுத்தி அவர்களை அங்கிருந்து அடித்து விரட்டுவதற்குரிய முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு இடங்களிலே குழப்பங்களையும் ஒரு குழுக்களிடையே மோதலையும் உருவாக்கி ஆயுதம் விற்பனை செய்வதற்கு uae முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஆயுத விற்பனைக்காக வேண்டி எந்த இடத்திலேயும் எங்கேயும் சண்டையை இழுக்கவும் பல பேருடைய பல பல குழுக்களுக்கு மத்தியில மோதலை உருவாக்கி அவர்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து அதற்கு பகரமாக அங்கு கிடைக்கக்கூடியவர்களை வாங்கக்கூடிய ஒரு நிலையில ஐக்கிய அரபு அரபு அமீரகம் வந்திருப்பதனால அது பல்வேறு இஸ்லாமிய நாடுகளுடைய கண்டனத்திற்கும் விமர்சனத்துக்கும் உள்ளாகி வருகிறது.